இவ்வளவு டிராஃபிக் ஆகியோ இப்போ வரைக்கும் பெரியவளம் தாசில்தாரோ ஆரையோ யாருமே இப்போ வரைக்கும் வரலை இது அதிகாரியோட மெத்தனை பக்கத்தே இருக்குது தரம்பட்டி தட்டியிலிருந்து கேசி நெடுஞ்சாலையை மறைச்சிருக்காங்க காவல்துறை வச்சு அடக்க பாக்குறாங்க இது எந்த இதுல சரின்னு தெரியல ஆக்கூட் சொல்லி மக்கள் இடிக்கிறதுக்கு ஐசி ரெடி பண்ணாங்க அதுக்கு வருவாய்த்துறை ரெடி பண்ணி அமைச்சர் வந்து ஐ பெரியசாமி அவர்களோட கையால ஒரு சில பட்டாக்கள் பட்டாக்கிறது ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு பட்டா கொடுத்தாங்க இந்த பட்டா எல்லாமே இப்ப இருக்க தாசிலாது வந்து செல்லாதுன்னு சொல்லி அறிவிச்சிட்டு உங்க மறுபடியும் நம்ம பட்டா தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்போ ஒரு மினிஸ்டர் கையால் கொடுத்த பட்டாவே செல்லாது அப்படின்னு சொல்லும்போது அடுத்து கொடுக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு மக்களுக்கு அவங்க கொடுக்க பட்டாவில் எப்படி செல்ல ஆகும் இந்த கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது இப்போ நம்ம இதுக்கு மேலே கொடுத்த பட்டாவில் வேற ஆளுங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி தங்கியிருக்காங்க அவங்கள போய் என்ன ஏதுன்னு இப்போ வரைக்கும் காவல்துறையோ இல்லை வருவாய்த்துறையோ யாரு எந்த கேள்வியும் கேட்கல இப்படி ஒரு பிரச்சனைக்குரிய இடத்த மட்டுமே மக்களுக்கு கொடுக்கணும் நினைக்கிறாங்க வருவாய்த்துறையும் ஹைவே துறையும் மாவட்ட நிர்வாகமும் இப்போ இது தொடர்ந்துச்சுன்னா மக்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்தின் மீது என்ன ஒரு நம்பிக்கை வரும் ஒரு நம்பிக்கை இல்லாதன்மா போயிட்டு இருக்குது இந்த சூழ்நிலைக்கு முழுக்க முழுக்க மாவட்ட நிர்வாகம் சரியில்லை அதோட மாநில அரசும் சரியில்லை திமுக அரசும் வந்து முழுக்க முழுக்க மக்களை ஒரு கடுமையாக அது என்ன சொல்லுவாங்க திட்டமிட்டே சரி பண்ணி அவங்கள உள்நாட்டில் அகதியாக மாற்றிட்டு இருக்காங்க இது வந்து வண்ணுமே கண்டிக்கூடிய விஷயமா இருக்குது பொதுமக்கள் சார்பாக நாங்கள் இந்த இந்த பதிவை நான் பதிவிட்றேன் அது கவர்மெண்ட் பொதுமக்கள் சார்பாக நன்றி